Praise Jesus. இன்னைக்கு ஏன் கேக் கட் பண்ணுறோன்னா, இது வந்து என்னோட பர்த்டே. ஆக்சுவலி எப் என்ன மாதிரி பர்த்டேனா, இது வந்து என்னோட சிக்ஸ்த்து பர்த்டே. அதாவது ஃபைவ் இயர்ஸ் முடிஞ்சு சிக்ஸ்த் இயர் ஸ்டார்ட் ஆகுது. இது என்னடா இந்த வயசில் வந்து சிக்ஸ்த் பர்த்டே கொண்டாடுறாங்கன்னு பார்க்குறீங்களா? ஆக்சுவலி இந்த நாள் தாங்க எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. அந்த ஹார்ட் அட்டாக் வந்து ஐசியூவில் படுத்துட்டு இருக்கும்போது நான் எதுவுமே கேட்கல. என்னை நான் கூப்பிட்டது இயேசுவை மட்டும்தான். ஏசப்பா என் இதயத்தை காப்பாற்றுன்னு சொன்னேன். என் இதயத்தை காப்பாற்றிட்டாரு. இன்றைக்கி அஞ்சு வருஷமாக நான் ஜிம் பண்ணுற அளவுக்கு ஹெல்த்தியாக என்னை வச்சுருக்காரு. இயேசுவின் நாமம் மகிமைப்படட்டும். Thank you Jesus. நீங்கள் இந்த சிக்ஸ்த் இயர் பேபியை, அதாவது நான் இயேசுக்கு சிக்ஸ்த் இயர் பேபி, இயேசுவோட ஆறு வயசு குழந்தை என்ன நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்கள். எல்லாருமே நீங்களும் இயேசுவை பிடிச்சிக்கோங்க. நீங்களும் இயேசுவோட அற்புதமான பிள்ளைகளாக நீங்களும் வளர்வீங்க. எந்த நோய் எந்த ஒரு பிரச்சனை வரும்போதும் ஏசப்பா என்னை காப்பாற்றுங்கன்னு சொல்லி கா கூப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களையும் காப்பாற்றுவார். Praise Jesus. Thank you Jesus. Thank you very much.
Happy birthday to you. Happy birthday.
Actually என்னோட பசங்க என்னோட எனக்கு இந்த சிக்ஸ்த் இயர் பர்த்டே வந்து எனக்கு கொண்டாடுறாங்க. Thanks to Jesus. இயேசு கொடுத்த கொடுத்த இந்த வாழ்க்கை, இந்த சிக்ஸ்த் இயர் ஸ்டார்ட் பண்ணுறேன். Thank you very much. எல்லாருமே ப்ளஸ் பண்ணுங்கள். Thank you, thank you Jesus. Bye.